Hello hi, welcome back to S.N kurtis. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா Burkha ஷால் தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், ரயான் மெட்டீரியல் இது சூப்பராக இருக்கும். ஃப்ளவர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், ஜஸ்ட் 120 வருது. பாருங்கள், இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து கோல்டன் கலரில் அந்த பீட்ஸ் வச்ச மாதிரி வச்சுருக்குறாங்க. பாருங்கள், நல்லா இருக்குது. இது நல்லா பெரிய ஷாலாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 120 வரும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் கலர் ஒன்று இருக்குது, க்ரீன் இருக்குது, பின்ன ரெட்டு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பிளைன் ஷால்ஸ். இதெல்லாமே பிளைன் ஜார்ஜெட் ஷால் இது பாருங்கள். நல்லா பாசிப்பயிர் க்ரீன் இருக்குல்ல, அந்த க்ரீனில் இருக்குது. இது வீடியோவில் பார்த்தா வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த க்ரீன் வரும். இதில் கலர்ஸ் வந்து ஒரு 10 கலர்ஸ் இருக்குது. இது ஜஸ்ட் இது வந்து 120 வரும் உங்களுக்கு. பை 3 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். பாருங்கள், இதில் கலர்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. கலர்ஸ் ரெட்டு இருக்குது, பர்பிள் இருக்குது, நிறைய கலர்ஸ் இதில் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது இது மெட்டீரியல். இது என்ன மெட்டீரியல்னே தெரியல. பாருங்க, இது ஒரு ஆனியன் கலரில் இருக்குது பாருங்க. இதில் வந்து இந்த மாதிரி டெசல்ஸ் வந்திருக்கும் பாருங்க, எல்லாம் டெசல்ஸ் வந்திருக்குது. இது சூப்பராக இருக்குது. இது தலைக்கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்ட் நல்லா இருக்குது. இது வந்து 150 ரேஞ்ச் வரும். இதிலே கலர்ஸ் பாருங்க, இந்த கலர் ஒன்று இருக்குது, கிரே இருக்குது இதில். பின்ன ஒரு ப்ரௌன், காஃபி ப்ரௌனு வந்து லைட் சாண்டல் மிக்ஸ் ஆன மாதிரி இந்த கலர்ஸ் இருக்குது. இது ஜஸ்ட் 150 வருது. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால். இதில் வந்து டெசல்ஸ் பாருங்கள், ஒரு ஹார்டின் ஷேப்பில் இருக்குது. இது சூப்பராக இருக்குது. இந்த லைன்ஸில் ஃபுல்லாக அந்த கிளிட்டர் வச்சுருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரெஸ்க்கு மேட்சாக எல்லாம் எடுத்து கட்டினா நல்லா இருக்கும். அதுலேயே கலர்ஸ் பாருங்கள், இந்த கலர் வருது. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனில் வரும். இது ஒரு கோல்டன் கலரில் வருது. ஒரு கிரே கலரில் வருது. நல்ல பின்ன ஒரு மெரூன் கலரில் இருக்குது பாருங்க, ஒரு மெரூன் கலரில் இருக்குது. இது வந்து 150 ரேஞ்ச் வரும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்லா இருக்குது. சுடிக்கெல்லாம் கூட இது வேர் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பாருங்க எந்த எப்படி இருக்குதுன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய ஷாலாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி வந்து லேஸ் வச்சுருக்குறாங்க. இது சுற்றி கட்டும் பொழுது இந்த லேஸ் பேக் சைடு வந்து இங்கே சைடில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே கலர்ஸ் பாருங்க, ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு பிங்க், சூப்பராக இருக்குது இந்த கலர். அப்போ இன்னொன்று வந்து ஆனியன் பிங்க் ஒன்று இருக்குது, இங்கே கீழே விழுந்துருச்சு போல இருக்குது. இன்னொன்று ஆனியன் பிங்க் ஒன்று இருக்குது. இதில் இந்த பிங்க் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்குலாம் ஏதாவது நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடு போட்ட மாதிரி இருக்குது. இது நல்ல ஒரு ஷிஃபான் மெட்டீரியலில் செக்குடு சூப்பராக இருக்குது பாருங்கள்.